வணக்கம். Sreemadam Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் அதிக சக்திகள் கொண்டவர்களாக இருப்பார்கள். கலைகளில் அதிக பிரியம் கொண்டவர்கள். பெரிய லட்சியங்களுடன் வாழக்கூடியவர்கள். நீண்டகால லட்சியங்களை போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள். தெய்வீக குணங்களை பெற்றிருப்பார்கள். ஆன்மீகத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்டவர்கள். எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவர்கள். மனித நேயமிக்கவர். நண்பர்களிடமும் நன்மதிப்பு இருக்கும். மற்றவர்களை மதிக்கும் நல்ல பண்புகள் அவர்களிடம் இருக்கும். நல்ல அறிவுரையை கூறுவதில் சிறந்த ஆசானாக இருப்பார்கள். அரசியல் பொருளாதார ஞானம் மிக்கவர்கள். கலை காவியங்களில் ஈடுபாடு, கவிதை புனையும் திறன், எதிலும் திடமான நம்பிக்கை கொண்டவர்கள். ஜனங்களை மிக எளிதில் வசியம் செய்யக்கூடியவர்கள். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு மிக கடுமையாக உழைப்பார்கள். தொழில்துறையில் மேன்மை அடைவார்கள். அடிக்கடி தொழிலில் மாறுதல்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். கவர்ச்சிகரமான தோற்றமும் பேச்சும் இருக்கும். ஆண் பெண் இருபாலரையும் மிகவும் கவர்ந்து விடுவார்கள். தன் சுய அறிவின்படியே எதையும் செய்யக்கூடிய குணமுடையவர்கள். மற்றவர்களின் யோசனையை முழுவதும் ஏற்க மாட்டார்கள். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் புகழும் உண்டாகும். அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்வார்கள். நல்ல புகழ் கீர்த்தி உண்டாகும். பலருக்கும் ஆசானாகவும் இருப்பார்கள். ஆதிகால சாஸ்திரங்களின் மீது அதிக நம்பிக்கை இருக்கும். பல வித்தைகளை கற்பார்கள். கணிதத்தில் வல்லமை இருக்கும். எதை செய்தாலும் அல்லது எந்த தொழிலை செய்தாலும் அறிவும் மதிநுட்பமும் உள்ளவர்களாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.